கேப்டன் பத்தி இந்த மீடியாக்காரங்க என்னென்ன பேசுனாங்க, இந்த யூடியூப் சேனல் என்னென்ன பேசி அன்னைக்கு தெரியுமா? அன்னைக்கு எங்களுக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? அப்படி நெருப்புல நிக்கிற மாரி இருந்துச்சு.
எங்க தலைவரை நல்லபடியா காமிச்சிருந்தா இன்னைக்கு நல்லா இருந்திருக்குமே.
சரிங்களா? நல்லா இருந்திருக்குமே, நல்லா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கலாமே.
தலைவரை பார்க்க நல்லா இருந்திருப்பாங்களே.
ஒரு வார்த்தை நல்லா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு கேப்டன், நல்லா இருக்கிறாரு தலைவர்னு சொல்லியிருக்கலாமே. சொல்லி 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 நாசம் பண்ணிட்டாங்க. சொல்லுங்க பாக்கு, நாங்க என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு உடம்பு நல்லா இருந்தா இன்னைக்கு கேப்டன் தான் முதலமைச்சர் ஆயிருப்பாரு.
இந்த ஆதங்கம் தான்.
இன்னைக்கு நல்லா உடம்பு நல்ல மாதிரியா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு கேப்டன் கண்டிப்பா முதலமைச்சர் ஆயிருப்பாரு. அதனாலதான் சதி திட்டம் பண்ணி இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க.
நம்ம தமிழ்நாட்டுல அவர் தான் வந்திருப்பாரு.
எங்க முதல்வரா வந்துட்டா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு ஒரு வழி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு இழந்த ஜனங்க தான்
ஃபர்ஸ்ட்ல வந்து அவர் தான் எல்லாமே.
தலைவர் இன்னைக்கு.
சார் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணுன்றது தான் எங்களோட ரொம்ப நாள் வேண்டுதலாக இருந்துச்சு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அவர் இந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்றது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நாங்கள் 3 பேருமே மீடியா பர்சன் தான். ஸோ அவரை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்க, அவரை பற்றி கேட்டு வளர்ந்தவங்க, அவரோட எல்லா செயல்களும் நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷர் இல்லைன்றதை நாங்கள் அதிகமாகவே உணர்ந்திருக்கோம் மீடியாக்குள்ளே இருக்கிறதுனால. ஸோ எங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, அவர் இன்னும் ஒரு 10 வருஷமாவது உயிரோட இருக்கணுன்றது ஆசைப்பட்டோம். அவர் வந்து எல்லாருக்குமே ரோல் மாடலாக இருந்திருக்காரு. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மனிதர் வந்து சாப்பாடு போடுறதில்ல அப்படின்றது வந்து இந்தியாவில் உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து அவர் கர்நாடக தமிழை தவிர வேற எந்த படத்துலையுமே நடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு பர்சனுக்கு கர்நாடகாவிலேயே வந்து உங்களுக்கு அஞ்சலி போஸ்டர் வச்சிருக்காங்க, ஜப்பான்ல வச்சிருக்காங்க. அப்போ வந்து அவர் ஒரு ஆர்டிஸ்டாவும் இல்லாம நல்ல ஒரு மனுஷரா இருந்ததுனால தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நாங்கள் ஒரு 2 நாளா யாருமே சாப்பிடல, அந்த அளவு வந்து கண்ணீர் விட்டு ஃபீல் பண்ணியிருக்கோம். எங்க குடும்பத்துல ஒருத்தரை இழந்தோம்னா என்ன ஃபீல் பண்ணுவோமோ அதுல வந்து 1%க்கும் குறைவு இல்லாம ஃபீல் பண்ணியிருக்கோம். இது வந்து வார்த்தைகளாலும் சொல்ல முடியாது. ஒரு கட்சி, அரசியல், சினிமா எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனுஷரா இருந்திருக்காரு. ஸோ அவரோட வழியில நம்ம இருக்கணுன்றது எங்களுடைய ரொம்ப நாளோட எண்ணமா இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்றதுன்றதே எங்களுக்கு புரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்தது இன்னும் ஒரு 10 வருஷமாவது அவர் உயிரோட இருக்கணும், நல்ல ஆயுளோட அந்த ஃபேமிலிக்கு நல்லா இருக்கணும்னு நினைச்சோம். அவருக்கு ஒரே ஒரு நன்றி கடன்னா திரும்பி அந்த குடும்பத்துக்கு ஓட்டு போட்டு அந்த ஃபேமிலிலேருந்து ஒருத்தரை ஜெயிக்க வச்சு திருப்பி இன்னும் அவங்களால லட்சக்கணக்கான மக்கள் நல்லா வாழ்றதுக்கான வழியை செய்யணுன்றது எதிர்பார்ப்பு. நம்ம யார் யாருக்காகவும் ஓட்டு போட்டிருக்கோம். வாழ வச்சு சோறு போட்ட ஒரு நல்ல குடும்பத்துல இருந்த ஒரு மனுஷன் இறந்துட்டாரு. ஸோ அவங்களோட வாரிசையாவது நம்ம வாழ வச்சு அவங்கள ஒரு எம்எல்ஏவா நம்ம அனுப்பி வச்சு இன்னும் இன்னும் நிறைய மக்கள் வந்து பலனடைகிறதுக்கான விஷயத்த நம்ம நினைச்சா செய்ய முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வாழ்நாளில் எல்லா ஓட்டும் கேப்டன் சாருக்கு தான், அந்த கட்சிக்கு தான் போடுவேன்றதை நான் இந்த நிமிஷத்துல சொல்லிக்கிறேன்.
வணக்கம் உங்கள் மீடியா சேனலுக்கு. விஜயகாந்த் சார் பற்றி நாங்கள் சொல்லணும்னா உண்மையாலுமே அவர் ஒரு மாமனிதர். அவரோட செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவர் சினிமாவுக்காக இருக்கட்டும், மக்களுக்காக இருக்கட்டும், அவர் கட்சிக்காக இருக்கட்டும், அவர் பண்ணின ஒவ்வொரு ஆற்றலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம். மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பேச வார்த்தைகள் வரலை. அவர் இன்னும் நல்லா உடல்நலத்தோட நல்லா இருந்து இன்னும் மக்களுக்கு நிறைய நிறைய பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல. அவர் தவறிட்டாரு. ஆனாலும் அவர் நம்மளோட மனசுல, மக்கள் மனசுல எப்பவுமே இருப்பாரு, எப்பவுமே இருந்துட்டே இருப்பாரு. சொல்ல வார்த்தைகள் இல்லை. கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க. Thank you.
என் பேர் வந்து லெனின். நான் வேலூர் காட்பாடியை சேர்ந்தவங்க. ஆனால் கேப்டன் இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே 3 நாளாக என்னால் தூங்க முடியலைங்க. நான் வீட்டில இருந்து காட்பாடியிலேருந்து ட்ரெயின் பிடிச்சி வந்தேன். சரியா கேப்டன் இறுதி அஞ்சலி செலுத்தலாம், இது வந்து டெத்துக்கு போக முடியல, அதனால அட்லீஸ்ட் இதுக்காவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெயின் பிடிச்சி மெட்ரோவில் வந்து நான் வந்தேங்க. கேப்டன் அவர் ஆன்மா ரொம்ப சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டுகிறேன். அதே போல அவர் நடித்த படங்கள் பாட்டுகள் தான் 3 நாளாக நான் கேட்டு தூங்காம அந்த பாட்டுங்களை அந்த அவருடைய வசனத்தையும் அவருடைய ஸ்பீச்சை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். கட்சியில வந்து அவருடைய கொள்கை எப்படி, அவர் என்ன செய்யறதுக்கு இருந்தாரு. ஆனா ஒரு நல்ல சிஎம் தமிழ்நாடு இழந்து விட்டுன்னு தான் சொல்லணும். ஆனா வந்து அவர் கேப்டன் வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முறையில வந்து அவருக்கு சிஎம் ஆளுங்கட்சியா வந்திருக்க வேண்டியவர். ஏதோ துரதிருஷ்டம், அவருக்கு வந்து வாய்ப்பு இழந்துட்டாரு.